இன்னைக்கு பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, கோவை மற்றும் திருப்பூரில் இயங்கி வரக்கூடிய பிரபல தனியார் நிறுவனங்களில் வேலை செய்ய அதிக அளவு ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் மற்றும் உணவு வசதி இலவசம் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிந்து கொண்டு இந்த வேலைக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆரம்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 17,000 வரைக்கும் நமக்கு சம்பளம் தரப்படும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. வேலை பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் checking, packing, tailoring, CNC company, VMC company போன்ற நிறுவனங்களில் வேலை செய்ய அதிக அளவில் ஆண்கள் பெண்கள் தேவைப்படுது. படித்த பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க், டெலிகாலிங், BPO போன்ற வேலைகளுக்கு தேவைப்படுது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனி ஹாஸ்டல் வசதி இருக்குது அப்படின்றதும் தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவும் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். இந்த வேலைக்கு நீங்கள் போகும்போது உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஆதார் கார்டு கையில் எடுத்துன்னு வர வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூரில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.